சரிப்பா, ஆனது ஆகிப்போச்சு. அப்போ நீ 10 வருஷம் பார்த்துட்டான்னா, இவன் 10 வருஷம் பார்த்துட்டான்னா, அப்படி இருந்துமே சோத்துக்கே வழி இல்லாமல் ரோட்டில் செத்து கிடந்தான். நான் இழுத்துட்டு போகிறதுல நாங்கள் இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். அதுவும் பஞ்சாயத்து சேரில் உட்கார வச்சிருக்கோம். எப்போ புட்டுட்டு போகணும்னு தெரியாது. அதுக்குள்ளே நல்லபடியாக எடுத்து அடக்கம் பண்ணுற வழியை பாருங்க.
ஏங்க, 10 வருஷம் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். இந்த ஆள்லாம் பார்த்துக்கல ஒன்றும் இல்லை. அதனால என்ன செலவாகுதோ இந்த ஆள் பார்த்துக்கிட்டோம். எங்கள் கையில் முடிஞ்சது ஒரு அஞ்சோ பத்தோ தந்துடுறோம்.
ஆமா, இத்தனை வருஷம் ஒரு பாத்து கிழிச்சாரு. இவனுக்கு வந்த அந்த புள்ள வாங்கி சாப்பிட்டது நீ தான்.
யார், நானா?
நான் வாங்கி தொடவே இல்ல.
ஏடா, அதுல பாதி நீ தானே வாங்கி சாப்பிட்டா? ஏடா தம்பி, 100 கூட 50 கூட ஏடா.
நான் 100 50 நான் கேட்டேனா?
ஆமா, உனக்கு தானே செஞ்சாரு எல்லாம்.
ஏய், ஏய், நிறுத்துடா, நிறுத்துடா, நிறுத்துடா. நீ எவனு குளிக்கணும்டா? ஒப்பன் சாப்பிட்றது முன்னாடி எவன் கடைசியாக குளிக்கிறானோ அவனும் சொத்து எழுதி வச்சு போயிட்டான்டா.
என்னங்க, உங்க அப்பனுக்கு சொத்து புள்ள தானே இருக்கு, சொத்து இருக்கா?
அவன் பேர்ல 10 ஏக்கர் காடு இருக்குடி.
அப்படியா?
நகை நட்டுல நிறைய வச்சிருக்கான்.
ஆ, சரி, அப்ப நான் ஆரம்பிச்சிட்டுங்களா?
போடு.
ஏங்க, என்னங்க இதெல்லாம்?
ஏய், ஏன்டி நீ வேற? அவன் பேர்ல 10 ஏக்கர் காடு இருக்கு, அதுவும் நகை நட்டு அதிகமா வச்சிருக்காண்டி. ஐயோ, என்ன பண்றது? ஏய், நீ ஆக்டிங் ஆரம்பி, பாத்துக்கலாம்.
அப்பா, அப்பா, உனக்கு கொல்லி நானே வைக்கிறேன்பா. எல்லா செலவும் நானே பாத்துக்கிறேன்பா.
உனக்கு நானே எல்லாம் பாத்துக்கிறேன்ப்பா. உனக்கு பூத்தேரி கட்டுறப்பா. ஐயோ, எப்பா.
ஏய், நான் தாயா கொல்லி வைப்பேன்.
பாத்துக்கோ எங்க அப்பனுக்கு.
ஏய், நான் தான்டா கொல்லி வைப்பேன்.
அட பாவிங்களா, இப்படி சொத்து கோசரம் அப்பா மேலேயே பாசம்லாம் இருக்கீங்களாடா. ஒரு அப்பா அம்மா சேர்ந்து 10 பிள்ளைங்கள பார்த்துக்கிறாங்க. ஆனால் 10 பிள்ளைங்க சேர்ந்து ஒரு பெத்தவங்கள பார்க்க முடியலடா.